Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். Let us turn the book of Genesis chapter fifty verse two. ஆதியாகமம் ஐம்பது இரண்டு. பின்பு தன் தகப்பனுக்கு சுகந்த வர்க்கம் இடும்படி யோசேப்பு தன் ஊழியக்காரராக வைத்தியருக்கு கட்டளையிட்டான். அப்படி வைத்தியர் இஸ்ரவேலுக்கு கந்த வர்க்கம் இட்டார்கள். தன் தகப்பன் அடக்கத்துக்கு வைத்தியர்களை வைத்து கட்டளையிட்டு கந்த வர்க்கத்தை செய்தவர் யோசேப்பு. அப்ப கந்த வர்க்கத்தை செய்யறாங்கன்னா பணக்காரன் தான் செய்ய முடியும், வைத்தியர்களுக்கு ஆர்டர் பண்ணி செய்ய முடியும். அந்த கந்த வர்க்கத்தை மகதலேனா மரியாள் என்கிற சீஷி தான் கரத்தால செஞ்சுட்டு யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல வந்து நிக்கிறான்னா யோசிச்சு பாருங்க. அப்ப இயேசு எப்படி பார்த்தாள் மரியாள்? ஐஸ்வர்யவானாய் பார்த்தாள். என் இயேசு ஐஸ்வர்யம் உள்ளவர், என் இயேசு ஐஸ்வர்யம் உள்ளவர், என் இயேசு தரித்திரத்தை முறிக்கிறவர், என் இயேசு தரித்திரம் என்னும் சாபத்தை முறிக்கிறவர். உங்க ஜெப வாழ்க்கை ஐஸ்வர்யமா இருக்கணும், வேத தியானம் ஐஸ்வர்யமா இருக்கணும், சபை கூடுதல் ஐஸ்வர்யமா இருக்கணும், கர்த்தர் கொடுக்கிறதுல ஐஸ்வர்யமா இருக்கணும், விசுவாசத்துல ஐஸ்வர்யமா இருக்கணும். ஆமென். கர்த்தருடைய கர்த்தருடைய ஞானத்துல ஐஸ்வர்யமா இருக்கணும், ஆவிக்குரிய இந்த பரத்துக்குரிய ஞானத்துல. தரித்திரம் முறியுதுங்க. கையில காசு தங்கல, வாட்டப்பையில போட்ட மாதிரி இருக்கு, எல்லாம் வேஸ்ட், ஒன்னும் தங்கல, life ல எல்லாம் விட்டு போயிட்டே இருக்கு, நான் தோல்வி கண்டுட்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையில எதுவுமே நிக்க மாட்டேங்குது, எந்த ஆசீர்வாதமும் இல்லை, என் பேருக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கிறீங்களா? உங்க தரித்திரத்தை முறிக்கிறார், ஐஸ்வர்யத்தை கட்டளை எடுக்கிறார். தரித்திரத்தை முறிக்கிறார், ஐஸ்வர்யத்தை கட்டளை எடுக்கிறார். எல்லா அந்த thought of poverty will be cancelled in the name of Jesus. Heavens are opening for you. ஒரு மகன் தகப்பனுக்கு செய்கிற காரியம். நம்ம தகப்பனுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் இன்னைக்கு? நமக்காக கல்வாரி சிலுவையில ஜீவனை கொடுத்த நம் தகப்பனுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? Do something for today. The Lord will do mighty things for you. ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ செய்யுங்க. சோ நல்ல தகப்பன் உங்களோடு இருக்கிறார், உங்களை கைவிட மாட்டார். Take this prophetic word. இந்த நாள் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு கர்த்தருடைய தூதன் கொண்டு வந்து கொடுக்கிற பரிசை நான் பார்க்கிறேன். வியாதி நீங்கும், பலவீனம் மாறட்டும், கட்டுகள் முறிக்கப்படட்டும். Receive it in Jesus' name. Amen, amen. God bless you. You have a blessed day.